பிரெஞ்சு லைப்ரரி இது பாருங்க. அந்த ஒரு இந்திய வரலாறுலாம் இதில் இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். எப்படி எப்படி கீழே எப்படி லைப்ரரி எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். தூண் பாருங்கள் எப்படி இருக்குங்க பாரு. கிட்டத்தட்ட 200 வருஷம் இருக்கும் இதெல்லாம். பிரெஞ்சுக்காரனோட காதலி பேர் இங்கே எங்கே இருக்குது? லால் பகதூர் சாஸ்திரி வீதி. இந்த EFO அப்படின்னு சொல்கிறாங்க. EFEO அப்படிங்கிற இதில் தான் நாங்கள் தங்கியிருக்கோம். அருமை அருமை. இப்போ இங்கே தான் இந்த விடுதியில் நாங்கள் தங்கியிருக்கோம். இப்போ நாங்கள் இந்த விடுதியில் நாங்கள் இங்கே தான் நாங்கள் தங்கியிருக்கோம். இங்கே 3 நாள் இங்கே தான் நாங்கள் தங்கியிருக்கோம். EFEO EFEOங்கிறது பீச்சுக்கு முன்னாடியே இருக்குது. சரியா? Water bottle. ம். அருமை படிக்கிறாங்க. எல்லாம் அருமையாக இருக்குய்யா. ஆ 2 நிமிஷம் உட்கா.
பீச் வியூ இங்க
ரைட் ரைட்.
இங்கிருந்து பார்த்தா தெரியும்.
மேலேருந்து பார்த்தா.
பார்த்து.